நம்ம சிறுபாக்கம் கிராமத்தில் புதியதோர் உதயம். மிக குறைந்த விலையில் அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டுமனைகள் முத்தமிழ் நகர். அணுகுவீர் சிறுபாக்கம் தாய் சங்கர்.
இப்படி மாறி மாறி ஓட்டு போட்டு ஏமாந்து சாவறதுக்கு பதில் பாதிக்கப்பட்ட நம்ம நிக்கணும் எலெக்ஷன்ல. அரசியல்ல நம்ம தலையிடணும், இல்ல அரசியல் நம்ம வாழ்க்கையில தலையிடும்.
ஸோ திருநெல்வேலியில நாம் தமிழர் கட்சி மாவட்ட கலந்தாய்வு கூட்டம் வந்து நடந்திருக்கு. அந்த கூட்டத்துல மாவட்ட நிர்வாகி ஒருத்தவர் கருத்து சொல்ல முற்படும் போது வெளியே போட நாயே அப்படின்ற ஒரு சீமான் வந்து பேசியிருக்கிறதா இந்த காணொலியில பார்க்க போறோம். அதாவது மாவட்ட கலந்தாய்வு கூட்டத்துல நாம் தமிழர் கட்சியை சார்ந்த உறுப்பினர் வந்துட்டு கடந்த ஒரு 8 ஆண்டுகளுக்கு மேலாக நாம் தமிழர் கட்சியில பயணிக்கக்கூடிய மிக தீவிர நாம் தமிழர் பற்றாளர் அப்படின்னு அந்த நபர் வந்துட்டு ஒரு கலந்தாய்வு கூட்டத்துல தங்களோட கருத்தை வந்து சொல்றதுக்கு எழுந்திருக்கிறாரு. அதுக்கு உடனே அண்ணன் சீமான் வந்துட்டு, டேய் நீ என்னடா எழுந்திருக்கிற, கட்சிக்கு உனக்கு என்னடா சம்பந்தம், நீனா எழுந்திருக்க கூடாது, நீனா வந்து பேசக்கூடாது, கட்சி நான் சொல்றதா நீ கேட்கணும் அப்படின்ற ஒரு அதிகார தொனியில பேசுறது கட்சியோட வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போமா, இது ஒரு மிகப்பெரிய அழிவு பாதைக்கு கொண்டு போகும்ன்றது தெரிவிச்சுக்கிறோம். நாம் தமிழர் உறுப்பினர் வந்துட்டு ஆனா என்னென்ன அப்படின்னு நீ என்னடா சாதி ரீதியா கட்டமைக்கிற, ஆனா அண்ணனோட சாதிய ஆடியோக்கள் நம்ம வந்து கேட்டிருப்போம். இந்த மாதிரியே சாதிய மனப்பான்மை கொண்டவர் தான் அண்ணன் சீமான் அவர்கள். இப்போ இந்த தம்பியை வந்துட்டு சாதிய ரீதியா கட்டமைக்கிறன்ற மாதிரி அவரை வந்துட்டு ஒரு வன்மமான ஒரு பேச்சை வந்து அந்த ஒரு 100 பேத்துக்கு முன்னாடி பேசியிருக்கிறது ஒரு மிகப்பெரிய அவமானமா கருதி தன்னோட தன்மானத்துக்கும் இழுக்கு அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுத்திருக்காரு. ஸோ உள்ளபடியே என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஸோ சீமானோட போக்கு எப்படி இருக்குன்னா, தொண்டர்களை மற்றும் மற்ற நபர்களை வந்துட்டு ஒருமையில பேசுறது சீமானோட வழக்கமாவே இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இன்னொரு நாங்குநேரியை சேர்ந்த ஒரு மாவட்ட நிர்வாகி தொகுதி செயலாளர் வந்துட்டு ஒரு பேட்டியை கொடுக்குறாரு. அந்த அவரும் வந்துட்டு என்ன சொல்றாருன்னா, சீமான் வந்துட்டு பேசும்போது அவர் ஒரு கருத்து தெரிவிக்க வந்திருக்காரு, ஒரு கட்சியில ஒரு கருத்து கூட தெரிவிக்கலன்னா அது எப்படி? அப்ப தொண்டன் என்ன நினைக்கிறானோ அதை வந்து தலைவன் வந்துட்டு செவி மடுத்து கேட்கறது இல்லையா? அப்ப அப்படின்னா இந்த கட்சி எப்படி வந்துட்டு அடுத்த ஜெனரேஷனுக்கு கொண்டு போகும், அடுத்த கட்ட பரிமாணத்துக்கு எப்படி இந்த கட்சி போகும்? இது கட்சி கண்டிப்பா அடுத்த 2026 தேர்தலே சந்திக்குமான்றது மிகப்பெரிய கேள்வி இருக்கு. ஏன் அப்படின்னா கொத்து கொத்த இப்ப வந்துட்டு நாம் தமிழர் தம்பிகள் வந்துட்டு கட்சி தாவுறது அணி தாவுறதுலாம் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா தாவைக்காவில வந்துட்டு 1 கோடி உறுப்பினர் வந்து சேர்ந்திருக்கிறதா கூட தகவல் வருது. அதுவும் நாம் தமிழ்ல இருந்து தம்பிகள் தான் அதிகப்படியான தம்பிகள் வந்து வெளியேறி தாவைக்காவில சேர்ந்துட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதிரி போக்குதான். அந்த மீட்டிங்ல, அந்த பிரஸ் மீட்டிங்ல சீமான்ட்ட வந்து ஒரு கருத்து கேட்டுட்டு இருக்கும் போதே சாட்டை துரைமுருகன் வந்துட்டு அடிக்கிறதுக்கு பாயிறதாகவும் சொல்லியிருக்காரு. சாட்டை துரைமுருகன் எப்படிப்பட்ட ஆளுங்கிறது, அவரு இந்த கட்சியை அவரே நடத்தல, சீமானே நடத்தல, சாட்டை துரைமுருகன் தான் இந்த கட்சியை நடத்திட்டு இருக்கிறாருன்றதும் அவங்களோட ஆதங்கமாகவும் இருக்கு. அதே மாதிரி பவுன்சரை விட்டு வெளியே துரத்துறது இது எந்த மாதிரியான நாகரிகம்? தன்னோட கட்சியை சார்ந்த தன்னோட உறுப்பினர் தன்னோட தொண்டர்களை வந்துட்டு இந்த மாதிரிதான் வந்து நடத்துறதா அப்படின்றது மிக ஒரு மோசமான செயல்ன்றதை நம்ம இந்த வீடியோ வாயிலா தெரிஞ்சு வச்சுக்கிறோம். அதே மாதிரி சீமானோட முதல்வர் கனவரா இதோட டிராப் ஆயிடுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம விஜயலட்சுமி அக்கா சொல்ற மாதிரிதான், மிஸ்டர் சீமான் நீங்க உங்க முதலமைச்சர் கனவை மறந்துடணும் அப்படின்னு சொல்ற மாதிரி தான். ஏன் இந்த போக்கு நீடிச்சிச்சுன்னா கண்டிப்பா சீமான் நம்ம நாம் தமிழர் சீமான் வந்துட்டு முதலமைச்சர் ஆகிறதுக்கு சாத்தியக்கூறுகளே இல்லை. அதே மாதிரி இந்த தொண்டர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க வந்துட்டு தமிழ் தேசிய மேல பற்றாளர். அந்த நாங்குநேரியை சேர்ந்த தொகுதி செயலாளர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் 2015ல இருந்து கட்சிக்கு வந்து உழைச்சிட்டு இருக்கேன், தமிழ் தேசியத்தை வந்து முன்னெடுத்துட்டு இருக்கோம். நீங்க என்ன கட்சியை விட்டு வெளியே துரத்துனாலும் நாங்க இந்த கட்சியை விட்டு வெளியே போகலாம், ஆனா எங்க தமிழ் தேசியத்தை விட்டு நாங்க என்னைக்கும் ஒரு காலமும் விலகிட மாட்டோம், தமிழ் தேசியத்தை நாங்க முன்னெடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஆக சீமான் பின்னாடி சீமான் வந்து ஒரு போலியான தலைவர், அவர் உண்மையான தலைவரே கிடையாது. ஏன்னா ஒரு தலைவர் எப்படின்றது, ஒரு தொண்டனை எப்படி வழி நடத்துறாருன்றது தான் ஒரு தலைவனுக்கு அழகு இருக்கு, அந்த தலைவனுக்கு ஒரு மதிப்பு கூட்டலும். ஆனா சீமானோட தொடர் பேச்சை நம்ம எடுத்து பார்த்தோம்னா, முன்னாடி நம்ம பேசினது, அவர் எலெக்ஷன் டைம்ல பேசினது, ஒரு உறுப்பினர் வேட்பாளரை நிறுத்தும் போது கூட இவர் என்ன சாதியை சேர்ந்தவர் அப்படின்றதான் வந்து முன்கூட்டியே இந்த தொகுதியில இந்த சாதியை சார்ந்தவர் நிறுத்தினா ஓட்டு கிடைக்குமா அப்படின்னு பார்த்துதான் நம்ம சீமான் நிறுத்துறாரு. ஆனா இந்த மீட்டிங்ல என்ன சொல்றாருன்னா, நீ சாதி ரீதியா கட்டமைக்கிறன்றாரு. அவரு தெள்ள தெளிவா சொல்றாரு, என் பின்னாடி நிக்கிறவங்க எல்லாமே வெவ்வேறு சாதியை சார்ந்தவங்க அப்படின்றதும் தெளிவா சொல்றாரு. அப்ப சீமானோட சாதி புத்தி இங்க வேலை செய்யுது. யாரும் அடுத்தவனுக்கு இன்னும் அடுத்த ஒரு இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னா, உழைக்கும் தொண்டர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, அறியப்படாத நபர்களாவே நாங்க இன்னும் எங்களை வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப நாம் தமிழர் கட்சின்னு பாத்தீங்கன்னா ஒரே முகம் யாருன்னா சீமான் தான். அதுக்கப்புறம் யாரு தெரியும்னா சாட்டை துரைமுருகன். இந்த மாதிரி ஒரு 4 பேரை மட்டும்தான் இந்த நாம் தமிழர் கட்சியில தெரியுமே தவிர அதிகப்படியான உழைக்கும் தொண்டர்களோ இல்ல வந்து கருத்தியல் பேசக்கூடிய நபர்களோ இந்த மாதிரி நாம் தமிழ் தேசியம் பேசிய நபர்களோ ஈழ விடுதலை பேசக்கூடிய நபர்களோ மிகவும் அறியப்படாத சூழல் தான் அந்த நாம் தமிழர் கட்சிக்குள்ள நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி, அது கட்சின்னு சொல்லக்கூடாது, ஒரு கம்பெனின்னு தான் சொல்லணும். நாம் தமிழர் கம்பெனி வந்துட்டு அடுத்த தேர்தலை வந்து சந்திக்குமாங்கிறதே மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா அதோட நிர்வாகி எல்லாமே இப்ப வந்து அடுத்த கட்சி தாவிட்டே இருக்காங்க. தவெக, திமுக இந்த மாதிரி மற்ற கட்சிகளுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்கிறது. கட்சி வந்துட்டு காலியாகிறது உறுதி.